லோயர்கள் நீதியின் பாதுகாவலர்கள் என்றால் அவர்களை மக்கள் ஏன் வெறுக்கிறார்கள்? உண்மையில் இலங்கை போன்ற மூன்றாம் தர தேர்ட் வேர்ல்ட் நாடுகளில் லோயர்கள் காசுக்காக எதையும் செய்யும் கேவலமான மனித பிறப்புகள் என்ற ஒரு கடுமையான கருத்து மக்களிடையே நிலவுகிறது. உண்மையும் அதுதான். இதற்கு காரணமாக சில சட்டத்துறையினர் நேர்மையாக செயல்படாமல் குற்றவாளிகளின் பாதுகாவலர்களாக மாறிவிடுகிறார்கள். லோயர்கள் சட்டம் அனைவருக்கும் சமம் என்பதை வாதிக்கிறார்கள். ஆனால் உண்மையில் பணம் உள்ளவர்களுக்கு மட்டுமே அதுவாக மாறுகிறது. குற்றவாளிகள் எந்த மோசமான குற்றத்தையும் செய்தாலும் சிறந்த வழக்கறிஞர் இருப்பதால் தப்பித்து விடுகிறார்கள். கொலை, போதைப் பொருள் கடத்தல், பாலியல் வன்முறைகள் போன்ற பெரிய குற்றங்களில் உள்ளவர்கள் பெரிய லோயர்களை பணம் கொடுத்து வாங்கிக் கொண்டு விடுகிறார்கள். இலங்கையில் பல மாபியா தலைவர்களும் அரசியல் தலைவர்களும் தொழிலதிபர்களும் சட்டத்தை தங்கள் வசம் திருப்பிக் கொள்ளும் போது அவர்களுக்கு துணை போகும் மிக முக்கியமானவர்கள் லோயர்கள். ஒரு குற்றவாளிக்கு ஒரு நல்ல லோயர் கிடைத்தால் அவர் எந்த குற்றத்திலிருந்தும் தப்பிக்கலாம். அவர்கள் சாட்சிகளை அச்சுறுத்த, நீதிமன்ற நடவடிக்கைகளை தாமதப்படுத்த, சட்டத்தில் உள்ள சிறிய குறைபாடுகளை பயன்படுத்த மிக திறமையாக இருப்பார்கள். சில நேரங்களில் குற்றவாளிகளின் சட்ட அவசரங்களை சரியாக நிர்வகிப்பதற்காக லோயர்கள் நேரடியாக அவர்களின் அணியில் வேலை பார்க்கிறார்கள். இலங்கையில் ஒரு ஏழை சாதாரண மனிதன் சட்டத்தின் மூலம் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. ஏன்? ஒரு வழக்கை நடத்தவே லட்சக்கணக்கில் செலவாகும். டூ நீதிமன்றம் போவதற்கே ஆண்டுகள் தேவைப்படும். யூ எதிர்பார்த்த நீதியை பெற முடியாமல் பல நேர்மையானவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இதற்கிடையில் பணக்கார கிரிமினல்கள் சிறந்த வழக்கறிஞர்களை வாங்கிக் கொண்டு நீதியை தங்களுக்கே சாதகமாக மாற்றிக்கொள்கிறார்கள். இதனால் சாதாரண மக்களுக்கு சட்டம் ஒரு நடுநிலையான அமைப்பு அல்ல, பணக்காரர்களின் கருவி என்ற உணர்வு ஏற்படுகிறது. லோயர்கள் சமூகத்தின் நீதிக்காக போராடும் மக்களாக இருக்க வேண்டும். ஆனால் பலர் அவர்களை வெறுப்பதற்கான காரணங்கள் ஏராளம். பொதுமக்களிடையில் லோயர்கள் காசுக்காக எதையும் செய்யும் கேவலமான மனித பிறப்புகள் என்ற மோசமான பெயர் பல இடங்களில் நிலவுகிறது. இவற்றுக்கெல்லாம் முழு காரணம் படத்தில் உள்ளவர்கள் போல் உள்ள லோயர்கள்தான். இலங்கையில் கிரிமினல்களை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்றால் முதலில் இவர்கள் போன்ற லோயர்களை தேடி தேடி போட வேண்டும். புலிகளின் பாணியில்.